Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pure khadi cotton saree, fully embroidery work பண்ண sarees உங்களுக்கு பார்க்குறோம். இதோட saree ஃபுல்லுமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ப்ளூலேயே ரெண்டு ஷேட் டார்க் வித் லைட் ரெண்டுமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஃப்ளார் வந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து ஒயிட் கலரில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்கும். கலர் ஷேடில் வராது. கலர் ஷேடில் இருக்கிறது வீடியோட எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது வந்து ஃபுல்லுமே டாசல் ஒர்க் பண்ண பல்லு, பிளைன் ப்ளவுஸ் உங்களுக்கு வந்துடும். உள்ளே வியர் பண்ணுற இடத்துல ஃபுல்லுமே பாருங்கள் இந்த மாதிரி நல்லா அழகாக ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணது. இது எதுவுமே ஃபாயில் பிரிண்ட்டு கிடையாது, எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணது. நல்லாயிருக்கும். ரொம்ப டார்க் வித் லைட் ஷேட் ரெண்டுமே ஒரு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதில் நிறைய ஒரு டுவெல் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. பல்லுவில் வந்து ஃபுல்லுமே உங்களுக்கு டேசல் ஒர்க் வந்திருக்கும். நல்லா அழகாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எதுவுமே ஓரம் அடிக்கணும்னுலாம் தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நம்ம ப்ளீட் எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து ஒரு ஹாஃப் மீட்டர் வந்து உங்களுக்கு ப்ளைனாக வந்திருக்கும். மற்றபடி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எல்லாமே எம்ப்ராய்டரி இந்த ஒர்க் பண்ணியிருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளீட்லேருந்து இந்த ஒர்க்கு ஃபுல்லுமே வந்திருக்கும். பிளைன் ப்ளவுஸு, கிளாத் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா kadhi cotton எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். மிக்சட் காட் கிடையாது, பியூர் kadhi cotton தான், மிக்சட் கிடையாது. அதே மாதிரி ஸ்டார்ச் யூஸ் பண்ணவும் தேவையில்ல, அயன் பண்ணவும் தேவையில்ல. ரொம்ப சம்மருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு சம்மருக்காக தான் இது போட்டிருக்கோம். ஃபுல் வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு வியூ பண்ணும்பொழுது. இப்போ ட்ரெண்டிங்லேயே இது நிறைய உங்களுக்கு மூவ் ஆகிட்டே இருக்குது. இதில் இருக்க கலர்ஸ் பார்த்துக்கோங்க. இது வந்து ப்ளவுஸு ப்ளைனாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒயிட்லேயே வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண ப்ளவுஸ் செப்பரேட்டாக கிடைக்கும் நம்மகிட்ட. Two hundred two fifty one metre வந்து செப்பரேட்டாக கொடுத்துருப்பேன். அதுவுமே உங்களுக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா மெசேஜ் பண்ணிங்கன்னா கேட்லாக் அட்டாச் பண்ணிவிடுவேன். இதில் பாருங்கள் நல்லா இந்த மஸ்டர்ட் கலரு, அதுக்கப்புறம் dark maroon, light maroon, pink, green எல்லா கலர்ஸுமே இப்போ நான் இங்கே காமிக்கிற எல்லாமே கேட்லாகில் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். லைட் ஷேட் வேணாலும் கிடைக்கும், டார்க் ஷேடு வேணாலும் கிடைக்கும். இது எல்லாமே ஒயிட்டில் ஒர்க் எம்ப்ராய்டரி பண்ண sarees. இதோட price just four double nine, all over India free shipping கொடுத்துட்ருக்கோம். ஃபோர் டபுள் நைனில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க்கு ஒயிட்டில் இல்லாமல் கலரில் பண்ணதும் நான் இருக்குது. அது வீடியோவோட எண்டில் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ரீசெல்லராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் இதில் டெஸ்கிரிப்ஷனில் என்னோடய லிங்க்கு கொடுத்துருக்குறேன், அதில் பார்த்துட்டு அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. உங்களோட கஸ்டமருக்கு டைரெக்டாக நாங்கள் டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். அவங்களோட ஃப்ரம் அட்ரஸ் கொடுத்து நாங்கள் டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். நீங்கள் பார்த்துட்டு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்குறதுல எது பிடிச்சிருக்கோ அது ஃபோர் ஃபைவ் டென் பீசஸ் கூட உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சம்மர் அப்படிங்கும்போது சேம் சாரியும் நிறைய பேர் இதில் கேட்டிருக்கீங்க. நம்மக்கிட்ட same saree இதில் அவைலபிள் இருக்குது. பார்த்துட்டு உடனே உங்களை ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நியூ டிசைன்ஸ் இப்போ வந்திருக்கு. இது ஜஸ்ட் அது ஃபோர் டபுள் நைன்னா இது வந்து ஒரு தேர்ட்டி ருபீஸ் ஜாஸ்தியாக வரும். இது வந்து ஃபுல்லுமே அந்த பட்டர்ஃப்ளைல கலர் த்ரெட்டில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும். சூப்பரான கலெக்ஷன் இதுவும் அவைலபிள் இருக்குது. பார்த்துட்டு உங்களோட ஆர்டர் உடனே கொடுத்துருக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thank you.